யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிட்டு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டு வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் எஸ்பெஷலி வயசானவங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அசிடிக் ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஆல்கலைன் ஃபுட்ஸை ரொம்ப குறைவாக சாப்பிடுவாங்க. இந்த டயத்தில் நம்மளுக்கு வந்து ஆல்கலைன் ஃபுட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வந்து சுலபமாக ஜீரணமாகணும் அப்படிங்கிறப்ப இப்போ நெல்லிக்காயும் ஒரு புதினாவும் சேர்த்து ஒரு ஜூஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிட்டு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டு வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் எஸ்பெஷலி வயசானவங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய அந்த வியாதி அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாக்டீரியாவால் இருக்கலாம், வேறு வைரஸாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய இன்டர்னல் ஆர்கன் ஃபங்க்ஷனிங் அதனால ஒரு ஹார்ட் ப்ராப்ளத்தினால சேர்ந்துருக்கலாம், வேறு எதாவது ப்ராப்ளத்தினாலையும் போயிட்டு வந்திருக்கலாம். அது நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டியது அப்படின்னாக்க அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். நோய் எதிர்ப்பு திறனை பெறதுக்கு அப்படின்னா முதல்ல முக்கியமாக நமக்கு தேவையானது வைட்டமின் சி. அந்த வைட்டமின் சி வந்து எப்படியெல்லாம் நம்ம பெறலாம்? முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு ஜூஸோ இல்லை அந்த டயத்தில் வந்து நம்ம டெண்டர் கோகனட் வாட்டர் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. பொட்டாசியமும் அந்த மெக்னீஷியம், கிட்னி ப்ராப்ளம் இல்லாதவங்கன்னா டெண்டர் கோகனட் வாட்டர் எடுத்துக்கலாம். அது வந்து ஹைட்ரேஷனுக்கு ரொம்ப நல்லது. இப்போ விட்டமின் சி இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கிறப்ப ஒரு வந்து கிருணிப்பழ ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டமின் ஏ ரிச்சாக எடுத்துக்கலாம். இப்போ நிறைய வந்து ஜூஸ் வந்து அந்த டயத்தில் மட்டும் எடுத்துக்கலாங்க, ரெகுலராக எடுத்துக்க வேண்டாம். கொஞ்சம் ஹைட்ரேஷன் இருக்கணும், அதே நேரம் அவங்களுக்கு சத்துக்கள் கிடைக்கணும், சுலபமாக ஜீரணமாகணும் அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி இருக்கிறதா ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ நெல்லிக்காயும் ஒரு புதினாவும் சேர்த்து ஒரு ஜூஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம், பட்டர் மில்க் மோர் எடுத்துக்கலாம். அது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு டம்ளரோ ஒன்றரை டம்ளரோ அந்த மாதிரி எந்த டைமில் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கிறப்ப அந்த விட்டமின் சியினுடைய ப்ரெசன்ஸ் இருக்கிறப்ப ரொம்பவே நம்மளுக்கு நல்லதை செய்யும். அடுத்ததாக வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஹைட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். டாக்ஸின்ஸு நம்ம உடம்புல வந்து தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுறதும் அப்படின்னாக்கா டாக்ஸின்ஸை வெளியேற்றத்துக்கு தண்ணீர் வந்து மிக முக்கியம். அந்த ஹைட்ரேஷன் அப்படிங்கிறது பல விதமாக எடுத்துக்கலாம். நம்ம விதவிதமான ஜூஸ் எடுத்துக்கலாம், ஒரு தக்காளி ஜூஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கிட்டாலும் வந்து நம்மளோட அதில் தண்ணீர் பதமும் சேரும். அதோட நம்ம தேவையான அளவுக்கு அப்பப்போ தண்ணி குடிக்கிறப்ப அந்த டாக்ஸின்ஸ் வந்து வெளியேற்றப்படும். அசிடிக் ஆல்கலி பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்கங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அசிடிக் ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஆல்கலைன் ஃபுட்ஸை ரொம்ப குறைவாக சாப்பிடுவாங்க. இந்த டயத்தில் நம்மளுக்கு வந்து ஆல்கலைன் ஃபுட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வந்து நம்ம சாப்பிட்ற மாத்திரைகள் மருந்துகள் எல்லாம் வந்து ஓரளவுக்கு அசிடிக், அந்த ஆசிட்ஸ் வந்து அதிகப்படுத்திடும். அதை அதே நேரம் நம்ம ஃபுட்ஸ்லேயும் வந்து அதிகமான வந்து ஆசிட் இருக்கிற ஃபுட்டு மாதிரி நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஒரு ஃபீலிங் இருக்கும். உடம்பெல்லாம் அந்த என்னமோ சூடான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
கட் ஹெல்த்துக்கு நல்லது. அதனால ஆல்கலைன் ஃபுட்டாக தேர்ந்தெடுக்கணும். ஆல்கலைன் ஃபுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி நம்மளுடைய காய்கறிகள், பழங்கள் எல்லாமே வந்து ஆல்கலைன் பை நேச்சர். அசிடிக் ஃபுட்னாக்க நம்மளுக்கு வந்து மாவுச்சத்து, புரதச்சத்து இது எல்லாமே நிறைந்ததெல்லாம் அசிடிக் ஃபுட்டு தான். ஃபேட்டு எல்லாமே அசிடிக் ஃபுட்ஸ் தான். ஆனால் நம்ம ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். அதாவது 3ல் 2 பாகம் வந்து நம்மளுக்கு வந்து ஆல்கலைன் ஃபுட் இருக்கணும், 3ல் 1 பாகம் அசிடிக் ஃபுட் இருக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் அது வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுங்க. முக்கியமான இந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து சேலட் எடுத்துக்கலாம். முளைக்கட்டின பயிர் வகைகள்லேருந்து ப்ளஸ் வெள்ளரிக்காய் அந்த மாதிரி நீர்ச்சத்து இருக்கிற காய்கறிகள் எடுத்துக்கோங்க. இப்போது நீர்ச்சத்து இருக்கிற காய்கறிகள்னா நம்மளுக்கே தெரியும், வந்து ஒரு பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் இருக்கும், அதோட மஞ்சள் பூசணி எடுத்துக்கலாம், நம்ம முள்ளங்கி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து நீர்ச்சத்து இருக்கிற காய்கறிகள் எடுத்துக்கிட்டாக்க ரொம்பவே நமக்கு நல்லது செய்யும். அடுத்தது அவங்களுக்கு வந்து சோர்வடையாமல் இருப்பாங்க. விட்டமின் சி இருந்ததுனாக்கா சோர்வை அடையாமல் இருப்பாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஜிங்க்கு கூட ரொம்ப முக்கியங்க. டாக்டர் வந்து மாத்திரை கொடுப்பாங்க, நீங்கள் ஜிங்கோ விட்டு எடுத்துக்கோங்க அது இதுன்னு சொல்லிட்டு ஜிங்க் இருக்கிற மாதிரி தேர்ந்தெடுத்து கொஞ்சம் உணவு சாப்பிட்டாக்க கொஞ்சம் நோய் எதிர்க்கும் திறன் வந்து நம்மளுக்கு அதிகரிக்கும். அது வந்து கொஞ்சம் நட்ஸில் எல்லாத்தையும் இருக்குங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே நல்லதை செய்யும். ஈஸியாக ஜீரணமாகிற உணவு வந்து சாப்பிடுங்க. அதிகப்படியான ஹார்டாக நம்மளுக்கு டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கிற உணவு வந்து இந்த ஸ்டேஜில் வேண்டியதில்லை. அவங்க ரெக்கவர் ஆகிற வரைக்கும் சூப்புகள் நிறையா கொடுக்கலாம். சூப்பில் வந்து நம்மளுக்கு வந்து அளவு பார்க்க வேண்டிய அளவே இல்லைங்க. எந்த அளவுக்கு வேணால் வந்து ரெகுலரி டெய்லியே 2 விதமான சூப்பு 2 நேரத்தில் கொடுக்கலாம். மத்தியானமும் கொடுக்கலாம், நைட்டு கொடுக்கலாம். சூப் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் டீப் ஃப்ரைட் அவாய்ட் பண்ணுங்கள். கேக்ஸு, பேஸ்ட்ரீஸு, குக்கீஸு, ஐஸ்கிரீம் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் எதுவும் பண்ணுறதுக்குல பிரெட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெட் என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றதுல எனக்கு ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஏன்னா வந்து அது வந்து ஒரு மாதிரி நொதிக்க வைக்கப்பட்டு அதை வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சம் அடிட்டிவ்ஸ் இருக்கும். நான் ப்ரெட்டை வந்து ரெகுலராக எடுத்துக்கணும்னு சொல்லலை, எப்பயாவது ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. அதை வந்து அதோட பட்டரும் ஜாமும் அந்த மாதிரி பூசிக்காமல் வேறு எப்படி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப அது கூட நம்மளுக்கு வந்து ஒன்றும் வந்து தீங்கு விளைவிக்காத தான் சொல்கிறேன். பசிக்கிறப்ப நீங்கள் வந்து பிஸ்கட் சாப்பிட்றத விட ஒரு பிரெட் ஸ்லைஸ் சாப்பிட்றது பெட்டர் அப்படின்னு எனக்கு தோணுது. அதுலேயே ப்ரௌன் பிரெட் இருக்குது, ராகி பிரெட் இருக்குது, அது மாதிரி வித விதமான பிரெட் இருக்குது. அது ஒரு ஸ்லைஸ் சாப்பிட்றது நம்மளுக்கு ஓகே தான். அடுத்ததாக வந்து பழங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பழங்களை வந்து நீங்கள் ஜூஸ் ஒரு டைமில் சாப்பிட்டீங்கன்னா மீதி பழத்தை நம்மளை சாப்பிட முடியிறப்ப அதை கட் பண்ணிவிட்டு மெதுவாக சுவைச்சி சாப்பிடுங்க. அது உமிழ்நீரோடு சேர்ந்து நல்லா மெதுவாக முழுங்குறப்ப தான் நல்லது. தண்ணின்னு சொல்கிறப்ப கூட தண்ணியை கூட குடிக்கிறதுக்கு ஒரு விதம் இருக்குது, இதை கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக நான் மீட் பண்ணுறப்போ ஒரு டாக்டர் சொன்னார், அம்மா தண்ணியை வந்து நீங்கள் எப்படி குடிக்கிறீங்கன்னு சார். அப்படியே குடுகுடுன்னு குடிச்சிடுவேன் சார். அப்படி கிடையாதுமா, ஒரு வாய் நம்ம வாயில் போட்டாக்கா நல்ல உமிழ்நீரோடு சேர்ந்துட்டு அதை முழுங்கணும். அதே மாதிரி மெதுவாக தண்ணியை வந்து முழுங்குறப்போ அது வந்து நேரடியாக அப்படியே கிட்னிக்கு போகாமல் நம்ம வயிற்றுக்குள்ளார போய், அதாவது ரொம்ப சுலபமாக, அதாவது மற்ற உணவுகளோடு சேர்ந்து ஜீரணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி குடிக்கிறது கூட நம்ம எப்படி குடிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா நல்லது அப்படின்னாங்க. ஸோ இதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா தண்ணி குடிக்கிறது கூட நம்மளுக்கு வந்து எப்படி குடிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அந்த காலத்தில் ஒரு இது சொல்லுவாங்க பாருங்கள், தண்ணியை வந்து நம்ம சுவைச்சி குடிக்கணும். சாப்பாட்டையும் அதே மாதிரி வந்து ருசித்து சாப்பிடணும். நம்ம நாக்கில் இருக்கிற எல்லாவுடைய இந்த உமிழ்நீரோடு சேர்ந்து சாப்பிட்றப்ப தான் நம்மளுக்கு முழுவதாக ஜீரணமாகும். ஃபுல் அப்சார்ப்ஷன் இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். சாதமெல்லாம் நல்லா வந்து ரசம் சாதம் சாப்பிட்லாம். நம்மளுக்கு உடம்புக்கு என்னென்ன சூட் ஆகுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்ச நாளைக்கு கிராஜுவலாக நம்ம மற்ற உணவுகள் ஜீரணிக்க ஆயிடுச்சுனாக்க நம்மளால் எழுந்து நடக்க முடிஞ்சு மற்ற வேலைகள் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா சேர்த்துக்கிட்டே வரலாம். அந்த டயத்தில் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.